வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெறக்கூடிய பயனாளிகளுக்கு மத்திய அரசு ஒரு சூப்பரான நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற முழு விவரத்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிறைவேற்றப்பட்டு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் அமலுக்கு வந்தது. வேலைவாய்ப்பை ஏற்படுத்தவும் வறுமையை ஒழிக்கவும் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட அட்டை வழங்கப்படுகிறது. அதனால் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் நூறு நாட்களுக்கு உத்தரவாதமான ஊதிய வேலைவாய்ப்பு வழங்கப்படும். இதனிடையே இந்த திட்டத்துக்கு தமிழ்நாட்டில் வரவேண்டிய நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை வழங்காமல் மத்திய அரசு நிறுத்தி வைத்திருந்தது. இதற்கு கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டது. திமுக சார்பில் கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இந்த நிலையில் நூறு நாள் வேலை திட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடியை மத்திய அரசு விடுவித்தது. நூறு நாள் வேலை திட்டத்தில் நிலுவையில் இருந்த நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடியை விடுவிக்கும் என தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கோடியை நிதியை வழங்கியிருந்த நிலையில் உங்களுடைய வங்கி கணக்குக்கு, அதாவது நூறு நாள் வேலைவாய்ப்பில் பயன்பெறக்கூடிய பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு கூடிய விரைவில் நிலுவையில் இருந்த சம்பள பாக்கி வரவு வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.